நட்சத்திரத்துக்கு எட்டி மரத்தை வணங்க சொல்கிறாங்க. நான் தினம் வணங்கலாமா? கர்ம வினை பயன் தீர்றதுக்கும் குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருந்தாலும் கிடைக்கிற சாமி எனக்கு நான் என்ன செய்வேன்? அந்த குச்சிக்கு கூட சக்தி இருக்குது. அது சித்தர்களால் எழுதி வைக்கப்பட்ட முறை. தம்பி, நீங்கள் கேட்குற கேள்வி உதாரணமாக உங்கள் natchathiram என்ன சொன்னீங்க? அஸ்வினி natchathiram. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரத்தை வணங்க சொல்கிறாங்க. நான் தினம் வணங்கலாமா? எப்படி வணங்குறது? எட்டி மரம் எங்கே இருக்குன்னு தேடி போய் தினம் வணங்க முடியும்னு கேட்குறீங்க. ஆனால் எந்த மரத்தை வணங்க சொல்கிறாங்களோ அந்த மரம், அந்த விருட்சம் எங்கிருந்தாலும் தேடி போய் வணங்கணும், இல்லாட்டி கொண்டு வந்து வணங்கணுன்றது தான் முறை. உங்களுக்கு அஸ்வினிக்கு எட்டி மரத்தை விட நான் உங்களுக்கு ஒரு மரம் சொல்ல போகிறேன். என்னென்னா, உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதும் உங்களுடைய தனப்பிராப்திக்கும் கடன்கள் தீரவும் கர்ம வினை பயன் தீர்றதுக்கும் குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதுக்கும், இப்படி முதல்ல தெய்வ அனுகூலத்தை அடைஞ்சால் எல்லா சக்தியும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் தடைப்பட்டிருந்தால் அதுவும் நடக்கும். இப்படி பல நன்மைகளை செய்யக்கூடியது தெய்வ அனுகூலம்தான். அதனால் உங்களுக்கு அஸ்வினி natchathiram சொன்னீங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு செங்காலி மரம், செங்காலி மரத்தை வழிபட்டு வந்தால் மிகச்சிறப்பாக இருக்கும். நம்ம நல்லா இருக்கணும்னா கொஞ்சம் மெனக்கெடுத்தான் ஆகணும். அதாவது செங்காலி மரம் ஏதாவது நர்சரியில் இருக்கும், எங்கேயாவது சொல்லி வச்சு வாங்கலாம், அவருடைய நாற்று கன்று வாங்கலாம். அதை கொண்டு வந்து இடம் இருந்தால் வீட்டில் வைங்க, இல்லையா ஒரு தொட்டியில் வச்சு வளருங்க. அந்த தொட்டியில் வச்சுட்டு வணங்கும் போது அது தினசரி எப்படி நான் வணங்க சொல்கிறேன்னு அப்படி வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு வணங்கணும்னு சொன்னால் எப்படியும் வணங்கலாம். செங்காலி மரம் கன்று அந்த செடியை வந்து வீட்டில் வளர்க்குறது மாதிரி வச்சுக்கோங்க தொட்டியில். அதுக்கு வந்து தினம் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குரிய தானியம், நவதானியங்களில் உங்களுக்கு எந்த திசை, புதன் திசை நடக்குதுன்னா புதன் திசைக்கு பச்சை பயிறு, இப்படி இருக்கு இல்லையா? அந்த வந்து அந்த தானியத்தை இப்படி மூணு விரல் கிடைக்கக்கூடிய அளவுக்கு எடுத்து, ஒரு அரை ஸ்பூன் கூட வராது, எடுத்து மஞ்சள் நீரில் ஊற வைங்க. மஞ்சள் கலந்த நீரில் ஊற வச்சு தினசரி அந்த செடிக்கு ஆத்மாத்மா போய் நின்று அந்த மஞ்சள் நீரை ஊற்றி, அந்த தானியத்தோடு ஊற்றி அதை வணங்குங்க. வணங்கும்போது முதல்ல விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்குங்க. அடுத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறிடுச்சு, எனக்கு தடையாக இருக்கக்கூடிய காரியங்கள் நடக்க போகுது, எனக்கு நடக்குது, நல்லதே நடக்கும், அந்த நல்லதே நடக்கிறதுக்கு தெய்வமே எனக்கு துணை புரியணும் அப்படின்னு சொல்லி அந்த விருட்சத்தை வணங்குங்க. இப்படி மனதார வணங்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குலதெய்வம் வீட்டுக்கு வரும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் வந்து உங்களுக்கு நன்மை செய்யும், தெய்வ அனுகூலம் கிடைக்கும், போகும் இடமெல்லாம் வெற்றி தேடித்தரும், அதே மாதிரி தனப்பிராப்தி கிடைக்கும், கடன்கள் தீரும், சுபகாரியங்கள் தடைப்பட்டிருந்த அந்த சுபகாரியங்கள் நடக்கும். இப்படி பல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த விருட்ச வழிபாட்டில் இருக்குது. இருந்தாலும் கிடைக்கிற சாமி எனக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னால், அந்த மரத்தினுடைய குச்சி ஒன்று வாங்குங்க. ஒரு முழம் இருக்கிற மாதிரி ஒரு குச்சி வாங்குங்க, ஒரு அடியாவது ஒரு குச்சி வாங்கி அதை சுத்தம் பண்ணி நல்ல மஞ்சள் நீரில் கழுவி மஞ்சள் பூசி அதுக்கு குங்குமம் போட்டு வச்சு அதை வந்து சாமி அறையில், பூஜை அறைகளையோ நீங்கள் வழிபடக்கூடிய இடத்துலையோ அதை வச்சு அதை வணங்கிட்டு வாங்க. அதுக்கிட்ட சொல்லுங்க, அதுக்கு சக்தி இருக்குது. இந்த மரம் விருட்சம்தான் வேணும் அப்படிங்கிறது கிடையாது, அந்த குச்சிக்கு கூட சக்தி இருக்குது. அதை வச்சு வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது மறைமுகமாக வந்து சித்தர்களால் சொல்லி வைக்கப்பட்ட முறை. இது இந்த முறையை கடைபிடிச்சு பாருங்க. இன்றைக்கி நான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சொல்லி பரணி natchathiram, கிருத்திகை natchathiram, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரமாக அடுத்தடுத்து நான் சொல்ல போகிறேன். அது அதுக்குரிய மரத்தை விருட்சத்தை சொல்ல போகிறேன், அது எப்படி வணங்குறங்கிறதையும் சொல்ல போகிறேன். இது கடைப்பிடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள்.